அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை இன்று மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள பிரதோஷ வேலையில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். அது பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து நீங்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏன் கணவன் மனைவி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கணவர் என் கூட சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போயிட்டாரு, திரும்ப என் கூட வந்து சேரணும், மனைவி என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க என் கூட வந்து சேரணும், மேலும் எங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை, அவர் வந்து அவங்களுடைய சைடு அதாவது அம்மாவுடைய பேச்சு கேட்டு அக்கா தங்கச்சியோட பேச்சு கேட்டு என்னை வந்து வெறுக்கிறாரு, என் கூட வந்து ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்க மாட்டேங்கிறாரு, தேவையில்லா சண்டை சச்சரவாக இருக்குது, அதனால் வீட்டில் நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் இந்த திங்கட்கிழமை நாளில் பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய நாள். தன்னுடைய மனைவியான சக்தி தேவிக்கு சரியாக தன்னுடைய உடம்புல பாதியை கொடுத்தவர்னு பார்க்கும்போது சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த நாளில் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறது நல்லது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு ரெண்டு மூணு பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யறதுனால செய்யலாம், இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவு பார்க்கலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய நாள், சந்திர பகவான் வழிபாட்டுக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேலை வேணுமோ அதெல்லாம் இந்த வளர்பிறை பிரதோஷத்தப்போ கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சந்திர பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. அடுத்தது இந்த மாதம் பாருங்கள் பதினொன்று. இதில் வர ஒன் ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுன்னு வந்து கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஒரு விஷயத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஒரு வேளை வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முறை குறித்தும் நான் இதிலேயே சொல்லிடுறேன். நல்ல வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எந்த நேரத்தில்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள பிரதோஷ நேரத்தில் நம்ம செய்யும்போது தான் நமக்கு நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். சரி, இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாமா? இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் டைம் ஒதுக்கி ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டாக உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ வீட்டில் இருக்கிறீங்கும் போது நீங்கள் இந்த சமயத்தில் பிரதோஷ வழிபாட்டுக்கு கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கோவிலில் போயும் கூட இதை தாராளமாக வந்து சொல்லலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியாது, ஆனால் வீட்டில் நான் வழிபாடு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக நாலு முப்பதுக்கு நீங்கள் ஒரு தீபம் கூட ஏற்றி வச்சு பூஜை அறையில் உட்காந்துட்டு கூட இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வரியை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க. இது ஒன்று தான் ரூல்ஸு. முதல்ல பூஜை அறையில் அமர்ந்து சொல்ல வேண்டிய முறை குறித்து பார்த்தரலாம். அதன் பிறகு அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது ஹாலில் உட்காந்து சொல்கிறது எந்த மாதிரி அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இப்போ பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை ஏற்ற முடியாதுங்க நாங்கள் வெளியில் இருக்கிறோம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ஓம் சோமேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சோமேஸ்வராய நமக. ஏன்னா சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா நிறைய திருநாமங்கள் உண்டு. அதில் சோமேஸ்வரன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவருக்கு விருப்பமான பேருன்னு சொல்லுவாங்க. சோமவாரம்னு தான் திங்கட்கிழமையை சொல்லுவாங்க. திங்கட்கிழமைக்கு உரியவர் அப்படின்ட்டு வந்து அர்த்தம், சரிங்களா? அதனால் ஓம் சோமேஸ்வராய நமக அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஏன்னா சோமவார பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போது இந்த மந்திரத்தை சொல்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்தது ஓம் நந்தீஸ்வராய நமக, ஓம் நந்தீஸ்வராய நமக, ஓம் நந்தீஸ்வராய நமக, ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் நந்தீஸ்வராய நமக. இது ரெண்டு வரியும் நீங்கள் பதினோரு முறை வந்து சொல்லணும். ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால பதினோரு முறை நம்ம டக்குன்னே வந்து சொல்லி முடிச்சிடலாம். இதை நீங்கள் சொல்வதன் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். வீட்டில் நல்ல ஒரு அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி நிலவும். அதே போல் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வந்து அதிகரிக்கும். எப்பேற்பட்ட விருப்பமும் வந்து நிறைவேறும். இப்படி பண்ணுங்கள். சரி, அடுத்து நான்வெஜ் சாப்பிட்டவங்கெல்லாம் என்ன மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இதுக்கும் ரெண்டு வரி தான், ரொம்ப ஈஸியான வரி தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sivan magic begin now, Sivan magic begin now, Sivan magic begin now, இது சொல்லுங்கள். அடுத்து Nandi magic begin now, Nandi magic begin now, Nandi magic begin now. இதுதான் Sivan magic begin now, Nandi magic begin now. அதாவது மேஜிக் பிகின் now அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு காம்பினேஷன், சரிங்களா? இது சொல்லும் போதே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு நம்ம தேவதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அங்கே அந்த தேவதை நேமை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்தந்த நாளுக்குரிய கடவுள் நேம் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நமக்கு சிவபெருமானுக்குரிய நாளாகவும் நந்தீஸ்வரருடைய வழிபாட்டுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால நம்ம சிவன் மேஜிக் பிகின் நவ்வும் நந்தி மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, இது மாதிரி போடும்போது எல்லாருமே நான் சொல்கிறத நம்பி கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து இந்த அப்படியே நான் சொல்கிறது வந்து டைப் பண்ணுவீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இது வந்து நீங்களாக க்ரியேட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. சுவிட்ச் வேர்டை வந்து நாமளே தான் க்ரியேட் பண்ணணும். நமக்கு வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணணுங்கிறது மட்டும்தான் கிளாஸஸில் வந்து சொல்லி தருவாங்க. ஆனால் அது எந்தெந்த தேவைக்கு எந்தெந்த நாளுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ப்ராக்டிஸில் நாம் யூஸ் பண்ணி நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கிச்சு அப்படிங்கும்போது அதை தான் நம்ம வந்துட்டு க்ரியேட் பண்ணி தான் வந்து சொல்லணும், சரிங்களா? ஏன்னா இந்த வீடியோ பார்த்தோன்னே இப்படியெல்லாம் ஒரு மந்திரம் இருக்குமா, இப்படியெல்லாம் ஒரு சுவிட்ச் வேர்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. சுவிட்ச் வேர்டு ஃப்ரேஸ் வந்து நாம் தான் வந்துட்டு நம்மளுடைய அனுபவத்தால் வந்து ரெடி பண்ணணும், சரிங்களா? அது நல்லா நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கொடுக்குது, என்னுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கும்போது அதை நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன், சரிங்களா? அதனால் எது சொன்னாலும் முதல்ல நம்பிக்கையோடு வந்து பண்ணுங்கள். நான் எல்லாமே வந்து உங்கள் நன்மைக்கு மட்டும்தான் வந்து சொல்லுவேன், சரிங்களா? இப்போவுமே வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இப்போ வந்து நீங்கள் இந்த ஓம் சோமேஸ்வராய நமக, ஓம் நந்தீஸ்வராய நமக அந்த ஒரு மந்திர வார்த்தையை டைப் பண்ணுறதுனாலும் கீழே வந்துட்டு டைப் பண்ணுங்கள். இல்லைன்னா நந்தி மேஜிக் பிகின்னோ சிவா மேஜிக் பிகின்னோன்னு சொன்ன இல்லையா, அந்த சுவிட்ச் வேர்டாவது நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து நீங்கள் நாலு முப்பது டைமில் ஞாபகம் வச்சு சொல்லுவீங்களா அப்படின்னு வந்து தெரியாது. அட்லீஸ்ட் நான் சொன்னதை கேட்டு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் கீழேயும் இதை டைப் பண்ணும்போது எல்லாருமே வந்துட்டு அதையும் பார்ப்பாங்க, அதை கீழே வந்து படிப்பாங்க. அதை நீங்கள் தான் டைப் பண்ணீங்க, உங்கள் கமெண்ட் அவங்க படிக்கிறாங்கும்போது உங்களுக்கும் வந்துட்டு அதில் புண்ணிய பலன் வந்து அதிகம். அதனால் விருப்பப்படுறவங்க கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். நான் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி கொடுத்துருக்கணும் அந்த மாதிரி கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். சொல்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு சொல்லிக்கலாம். எழுதும்போது மட்டும்தான் அந்த சுவிட்ச் வேர்டெல்லாம் வந்துட்டு நம்ம கேபிட்டல் லெட்டர் வந்து யூஸ் பண்ணணும். அனைவரும் இதை சொல்லி பலனடைங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு பணவரவுக்கான பரிகாரம் குறித்து சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.